Welcome to Sethu Chithra kitchen. எல்லாருமே gulab jamun பண்ணுவோம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அந்த gulab jamun எண்ணெயில் போட்ட உடனே கரைஞ்சி போயிடுது, அப்புறமா அது பிளந்துடுது, அப்படி போட்ட உடனே அந்த ஷேப் வரலை, அதுக்கப்புறம் இல்லாமல் அது நல்லா ஜீராவை சக் பண்ண மாட்டேங்குது, ஹார்டாக இருக்குது, அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த பர்ஃபெக்டான முறையில் இந்த ஸ்வீட் பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெசிபியோடைய ஃபுல் சீக்ரெட்டும் உங்களுக்கு தெரியும். அப்படியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இதுக்கு வந்து சுகர்லெஸ் கோவா தான் நான் எடுத்திருக்கேன், சர்க்கரை இல்லாத கோவா. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் எல்லாம், சூப்பர் மார்க்கெட்டு அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா உதிர்த்துடணும். நல்லா உதிர்த்துட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கணும். கைவிட்டு பாருங்க, இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன கிரானுவல்ஸ், அந்த கட்டிகள்லாம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ கால் கிலோவுக்கு நான் சுகர்லெஸ் கோவா எடுத்தேன். அதுக்கு வந்து 100 கிராம் வந்து மைதா சேர்க்குறேன். இப்போ நீங்கள் 1/2 கிலோ எடுத்தீங்கன்னா 200 கிராம், 3/4 கிலோவுக்கு 300, 1 கிலோ கோவா எடுத்திங்கன்னா 400 கிராம், அந்த ரேஷியோவில் நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த மைதாவை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டா கையிலையும் ஒட்டலை பாருங்கள். பிசைய பிசைய கையில் அந்த கிண்ணத்துலலாம் ஒட்டாது. இதை வந்து தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுடணும். அந்த கேப்பில் நம்ம வந்து சிரப் பண்ணிக்கணும். சிரப்னா இது வந்து ரொம்ப இந்த கம்பி பதம் வரணும்லாம் அவசியமே கிடையாது. அதில் கையில் தொட்டால் அந்த பிசு பிசுன்னு ஒட்டணும், அந்த பதம் இருந்தால் போதும். 1 கப்பு சர்க்கரைக்கு 2 கப் தண்ணி விட்டுருக்கேன். இதை நான் அடுப்பில் வச்சுட்டு இதை காய்ச்ச போகிறேன். இது வந்து ரொம்ப வந்து கம்பி பதம் வரணும்லாம் அவசியம் கிடையாது. அந்த லட்டு பண்ணுறோம், அதுக்கு கொஞ்சம் முந்தின ஸ்டேஜ் தான், அது இருந்தால் போதும். 4 ஏலக்காவை நறுக்கி அதில் போட்டுட்டேன். இன்னும் வரல, அந்த பதம் வர்றது வந்து ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வந்துடும். இந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் நான் எடுத்துட்டேன். சிரப்பை ரெடி பண்ணிட்டேன். இப்போ gulab jamun எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ எல்லாமே அந்த மைதா எல்லாமே சேர்த்து தான் நம்ம பசைஞ்சு வச்சோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மேஷ் ஆகி இது வந்துடும். வந்து பாருங்கள், பிரேக்கே ஆகலை பாருங்கள். அப்படி சுற்றினா பிரேக்கே ஆகக்கூடாது, அந்த அளவுக்கு சுற்றணும். இப்போ ரவுண்ட் பண்ணி இப்பயும் நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வைக்கணும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளை நான் உருட்டிட்டேன். அடுப்பில் எண்ணெயை காய வச்சுட்டேன். எண்ணெயை நல்லா ஃபஸ்ட்டே நான் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நல்லா சுட சுட நீங்கள் வந்து அடுப்பு எரியும் பொழுது எண்ணெயை கொதிக்கும் பொழுது நீங்கள் குலோப் ஜாமுன் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே நல்லா கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகவே வேகாது. எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த ஒன்று நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது பிரிஞ்சு வருதான்னு பார்க்கறதுக்காக தான் நான் ஒன்றே ஒன்று போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நல்லா பர்ஃபெக்டாக வந்துடுது. கலரும் அட்டகாசமாக வந்துடுது. இப்போ அடுப்பில் இருக்கிற எண்ணெயை அப்படி சுற்றி விட்டுடணும். ஏன்னா நம்ம போடுற குலோப் ஜாமுன்லாம் அடியில் தங்கக்கூடாது. அதனால தான் எண்ணெயை அப்படி சுழல விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த குலோப் ஜாமுன்களை நான் சேர்க்குறேன். எப்படி இருக்குமோ நல்லா உருண்டை உருண்டை டென்னிஸ் பால் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது லைட்டாக அப்படியே ஷேக் பண்ணி விடணும். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப ஸ்லோ, அதாவது ஸ்லிம்மில் தான் நான் வச்சுருக்கிறேன். இதுலேயே அப்படியே வேகணும். அப்படி சுழட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் நீங்கள் குலோப் ஜாமுன் போட்ட உடனே கரண்டியெல்லாம் விட்டிங்கன்னா அந்த குலோப் ஜாமுன் வந்து பிரேக் ஆகிடும், இந்த வீரெல்லாம் விட்டுடும். அது போட்டுட்டு இந்த கடாயை அப்படி இப்படி ஷேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுத்து இந்த மாதிரி லைட்டாக செவந்த உடனே அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு ஸ்பூன் விட்டு லைட்டாக கிளறி விடணும். இது ஜென்டிலாக கிளறி விடணும். நான் இந்த வீடியோ ஃபாஸ்ட் பண்ணதுனால உங்களுக்கு வந்து என்னவோ ரொம்ப கலராக மாதிரி உங்களுக்கு தெரியும். பாருங்கள், லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுது. இது நீங்கள் ரொம்ப நேரம் வேக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக ஆகிடும். அப்போ அது பேர் வந்து காலா ஜாமுன். நல்லா செவக்க வருது. இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பாருங்கள், இந்த கலர் வந்துடுதுங்க. இதுதான் நல்லா ஃபைனான கலர். இதை நான் இதை எடுத்துட்டு பாருங்க எந்த அளவுக்கு வந்துடுதுன்னு பாருங்கள். இப்போ சுகர் சிரப்பை நான் இதில் சேர்த்துடுறேன். ஒரு 3 மணி நேரம் நான் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுறேன். ரெஸ்ட்டில் விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்துடுதுன்னு பாருங்கள். ஒரு சிலர் இந்த குலோப் ஜாமுன் உள்ள குட்டி குட்டி அந்த டைமண்ட் கல்கண்டு கூட வைப்பாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம்தான். சில பேர் முந்திரி வச்சு கூட பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் செய்யலை. அப்புறம் சோடா மாவும் நான் சேர்க்கவே இல்லை. வெறும் மைதா சேர்த்து நான் பிசைஞ்சு செஞ்சுருக்கேன். இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ உள்ள ஜூஸியாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் குலோப் ஜாமுன் பண்ணிங்கன்னா பிகினர்ஸ்க்கு கூட ஃபெயிலே ஆகாது. பாருங்க எந்த மாதிரி வந்துருக்குது, உள்ள ஜூஸியாகவும் இருக்குது பாருங்கள். நான் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சிரப்பை நல்லா சக் பண்ணியிருக்கு. அதுவும் இல்லாமல் அது உள்ளே பாருங்கள், நல்லா ஏர் பபுள்ஸோட நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் குலோப் ஜாமுன் பண்ணுங்கள்.
இப்படி பண்ணிங்கன்னா யாருக்குமே ஃபெயிலரே ஆகாது. நல்லா பர்ஃபெக்டாக குலோப் ஜாமுன் வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான குலாப் ஜாமுன் ரெடி ஆகிடுது. Thank you.